ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் காலிஃப்ளவர் சில்லி தான் செய்ய போகிறேன். இது எங்கள் வீட்டுக்காரர் வந்து ஒர்க் ஷாப் பக்கத்தில் மார்க்கெட் இருக்குது. நாலு காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தாங்க. காசு கொடுத்து வாங்கினாங்களா ஃப்ரீயாக வாங்கினாங்களான்னு தெரியல, நாலு கிடச்சிதுன்னு வாங்கிட்டு வந்தாங்க. அதனால் சரி ஒரு காலிஃப்ளவர் ஃபுல்லாக நான் அன்றைக்கி சில்லி போட்டுட்டேன். கடலை மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவரு, அரிசி மாவு, மசாலா, இஞ்சி எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கலக்கி வச்சாச்சு. அரிசி மாவும் இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் போட்டால் நல்லா மொறு மொறுன்னு ஹார்டாக இருக்கும். கார்ன்ஃப்ளவர் வந்து ஹார்டாக இருக்கும், அரிசி மாவு வந்து மொறு மொறுன்னு இருக்கும். ரெண்டும் போட்டாக்கி இந்த மைதா மாவும் கார்ன்ஃப்ளவரும் தான் அந்த கடலை மாவுலாம் அந்த மசாலா வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எனக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்துச்சு. மாவு எல்லாமே நிறைய போட்டிருந்தேன். கம்மியாக போட்டாக்கி வெறும் காலிஃப்ளவர் தான் தெரியும், மசாலா தெரியாது. இது வீடியோவுக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஆனால் நேரில் நல்லா இருந்துச்சு. நல்லா விரும்பி சாப்பிட்டோம். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் அஞ்சு.